ஏன்னா இங்க இருந்து பாக்கும்போது கஷ்டங்கள் அவ்வளவு தெரியமாட்டது ஊருக்குள்ள போனாதான் அதனால இப்ப பாரு இந்த ஏரியாலுக்குள்ள வந்ததே கையில மனு இருக்கு நான் கிராமத்துக்கு தான் போயிட்டு வரும்போது வீட்டுக்குள்ள அவ்வளவு ஒரு பாக்ஸ் பாக்ஸா இருக்கு மனு அதை எடுத்து படிக்கும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு பட் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கடவுள் எவ்வளவு நம்மளுக்கு வலிமை கொடுத்துருக்காரோ

சோ இது வந்து கடவுளுக்கு பண்ற சேவை இது நிறைய பேர் தோடலாம் நான் அரசியல் வர்றதுக்காக தான் இதெல்லாம் பண்ணலான்னு ஆனா போக போக என்னுடைய அந்த அன்பு புரிஞ்சுப்பாங்க அது உடனே புரிஞ்சுக்க முடியாது போக போய் புரிஞ்சுப்பாங்க ஏன்னா பழகிட்டாங்கல்ல ஏதாவது பண்ணா ஏதாவது எதிர்பார்ப்பான் இருப்போம் இந்த உலகத்துல எதுவுமே எதிர்பார்க்காம நம்ம வந்து ஒண்ணு பண்ணும்போது அது போக போக தெரியும் என்னுடைய என்ன நான் ஏன் சர்வீஸ் பண்றேன் அதான் இப்ப வந்து இந்த இல்லவீங்களுக்கு தையல் மிஷின் ரொம்ப முக்கியம் இப்போ நான் வீட்ல வச்சு அறுபது குழந்தைங்க இப்போ இப்ப பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை ஆயிருச்சு முடிஞ்ச அளவுக்கு படிப்புக்கு வந்து ரொம்ப எல்லாருமே கஷ்டப்படுறாங்க அது ஃபுல் ஃபீஸ் கூட கட்டணும்னு தேவையில்லை ஒரு ஆஃப் கட்டினா கூட போதும் பாதி ஃபீஸ் கட்டுறது ரெடி ரெண்டாயிரம் ஒரு ஒரு குழந்தை வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் வச்சுக்கல அது வந்து பத்தாயிரம் ரூபாய் கட்டுறாங்க ரெண்டாயிரம் சோ நம்ம ஒரு அஞ்சாயிரம் ஆகும் இந்த பத்தாயிரம் பெருசா செலவு பண்ணணும் வீட்டு உட்காந்துருக்கோம் இப்போ காலேஜுக்கு போறாங்க கேட்டிருந்து காலேஜுக்கு போய் பெரியாள் ஆகி நீ இந்த மாதிரி நிறைய குழந்தைங்களை படிக்க வேணும்ன்ற மட்டும் தான் நான் கேக்குற வேற எதுவும் கேக்கல தேங்க்யூ சோ மச் ப்ளஸ் எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி தேங்க்யூ பாப்பா என்ன ஆசைப்படுதோ அதை படிக்க வைக்க உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐ பில் ஐகோனை கிளிக் செய்யுங்கள்